ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முடி அடர்த்தியாக வளர என்ன செய்ய வேண்டும்? அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு முடி அடர்த்தியாக வளர என்ன செய்ய வேண்டும்? பெண்களின் அழகில் முக்கிய பங்கு வகிப்பது கூந்தல். கூந்தல் நீளமாக அடர்த்தியாக இருப்பதால் எப்படிப்பட்ட பெண்ணும் அழகு தேவதைதான். ஆனால் என்ன செய்வது, அன்றைய நாட்களில் உள்ள பெண்களை போன்று இன்றைய நவநாகரிக நங்கைகளுக்கு கூந்தல் பராமரிக்க போதிய நேரம் கிடைப்பதில்லை. அதன் விளைவு பிளவுபட்ட அடர்த்தி கூந்தல். அது மட்டுமல்லாமல் இன்றைய பெண்கள் தமது கூந்தலை பல்வேறு விதமான அலங்காரங்களுக்கு உட்படுத்துகின்றனர். முடியை கலர் செய்வது, ரிபட்டிங், கேர்லிங் என பல வகைகளில் தமது முடியை அலங்கரித்துக் கொள்கின்றனர். அவற்றின் போது சக்தி வாய்ந்த ரசாயனங்களை பயன்படுத்தி தலைமுடிக்கு பயன்படுத்துவதால் கூந்தல் விரைவாக சேதமடைகிறது. மேலும் எமது சூழலில் உள்ள வளியின் கலந்துள்ள நச்சு வாயுக்கள் போன்றவற்றாலும் கூந்தல் பாதிக்கப்படுகின்றன. அது போன்ற பாதிப்புகளை வேலைக்கு செல்லும் பெண்களை அதிக அளவில் சந்திக்க நேரிடுகின்றன. தலைமுடி அடர்த்தி குறைவாக இருப்பதே என இனி கவலைப்பட தேவையில்லை. தலைமுடி அடர்த்தியாக வளர உங்களுக்கு சில குறிப்புகள். 5 இதழ்கள் உள்ள செம்பருத்தி மற்றும் செம்பருத்தி பூவை அரைத்து நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டிய பின் தலைக்கு தேய்த்து வந்தால் தலைமுடி அடர்த்தியாக வளரும். 2. முடி செழித்து வளர வாரம் ஒரு முறை வெண்ணெய் தலைக்கு தடவி 1 மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முடி நன்றாக வளரும். செம்பரத்தம் இலையை அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊறிய பின் தலைக்கை சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு அலசவும். கூந்தல் அடர்த்தியாக வளரும். 4. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 4 இரண்டையும் நன்காக அரைத்து அத்துடன் தயிர் சேர்த்து தலைக்கு தேய்த்து முக்கினால் கூந்தல் நல்ல கருமையான நிறத்துடன் வளரும். 5. கடுக்காய், செவ்வரத்தம் பூ, நெல்லிக்காய் ஆகியவற்றை சம அளவு எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி கூந்தலில் தடவினால் முடி நன்றாக வளரும். வெந்தயத்தை ஊற வைத்து நன்கு அரைத்து தலையில் பேக் போல போட்டு ஊறிய பிறகு தலைக்கு குளித்து வர முடி நன்கு செழித்து வளரும். 1 லிட்டர் நல்லெண்ணெயில் அல்லது தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் பொடியை, தாண்டிக்காய் பொடி, மருதாணி பொடி, கறிவேப்பிலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, வெட்டிவேர், ரோஜா இதழ், சந்தன பொடி ஆகியவற்றை தலா 10 கிராம் சேர்த்து எண்ணெயில் போட்டு கொதிக்க வைக்கவும். இந்த கலவையை நாளுக்கு நாள் வெயிலில் வைக்க வேண்டும். சூரிய கதிர்கள் பட்டு எண்ணெயில் எசன்கள் இறங்கும். பின் வெள்ளை துணியில் அதை வடிகட்டவும். குளிக்கும் முன் இதை தலையில் தேய்த்து வந்தால் முடி கருமையாகும். அத்துடன் தலைமுடி அடர்த்தியாக வளரும். 8. மருதாணி, செம்பருத்தி, கருவேப்பிலை, வேப்பிலை, ரோஜா இதழ்கள் இவற்றை நன்கு நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு காய்ச்சிய தேங்காய் எண்ணெயில் கலந்து ஊறவிட்டு பின் தலைக்கு தேங்காய் தேய்க்கவும். இப்படி செய்தால் தலைமுடி உதிர்வது குறையும். எப்பொழுதுமே ஒரு செயல்முறை செய்தால் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். மாற்றிக்கொண்டே இருந்தால் முடி உதிர்வதை தடுக்க முடியாது. ஷாம்புகள் பயன்படுத்தும் போது இதேபோல் செய்ய வேண்டும். அடிக்கடி ஷாம்புகளை மாற்றினால் முடி உதிரும். செம்பருத்தி இலையை அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊறிய பின் தலையில் சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு அலசவும். கூந்தல் அடர்த்தியாக வளரும். 10. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 4 இரண்டையும் நன்றாக அரைத்து அத்துடன் தயிர் சேர்த்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் நல்ல கருமையான நிறத்துடன் முடி வளருவதை காணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல் இன்னும் பல வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.